வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், மழை பேஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. வெயில் முகத்தையே காங்கலை, வெயில் முகமே போடலை. மழை காலையிலேருந்து நைட்டில் இருந்து இப்படியே தாங்க பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழையிலையும் எங்களுக்கு நல்லா ருசியான டேஸ்டான பால் போல உள்ள பாலை மீன் கிடச்சிருக்குது. இந்த மீனை இன்றைக்கி புளி ஊற்றி அவிக்க போகிறோம். புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு. இன்றைக்கி மழையோட மழையாக நல்லா புளியை ஊற்றி நல்லா அவிச்சு தாளித்து சாப்பிடுவோங்க. இப்போ மீனை வெட்டி எடுத்துக்கிடுவோம். பாருங்க, மழை மூசாந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. நாங்கள் வெயில் அடிக்கும் வெயில் அடிக்குன்ட்டு இருக்கோம், வெயிலே கிடையாது. இந்த மழையிலையும் இந்த மீனை வெட்டி இன்றைக்கி நாங்கள் புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட போகிறேன். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பாலை மீன் சாப்பிட்ருப்பீங்க கண்டிப்பாக. சாப்பிட்டவங்க மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ வெட்டி எடுத்துக்கிடுவோம். நம்ம காலில் போடுற வெள்ளி கொலுசு எப்படி இருக்குங்க, அது மாதிரியே இந்த செவுல பாருங்க, வெள்ளி மாதிரியே தெரியும் பாருங்க. இந்த பாலை மீனுக்கு மட்டும் இந்த பாலை மீன் வந்து இப்படி தாங்க இருக்கும். இதுதாங்க பாலை மீன். இதை பார்த்து தான் வாங்கணும். பாலை மீன் மாதிரி தான் குழஞ்சா மீனையும் போட்டு விற்பாங்க. யாரும் பாலை மீன் நினச்சி வாங்கிறாதீங்க, பார்த்து வாங்குங்க. பாலை மீனை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் பாலை மீன். குழஞ்சா மீனும் இருக்குது பாலை மீன் மாதிரியே. குழஞ்சா மீனுக்கு வந்து தலை வந்து ரொம்ப ஊசியாக சப்பட்டையாக இருக்கும். பாலை மீனுக்கு பாருங்க உருண்டையாக இருக்கும். இதுதாங்க மீனுக்கு வித்தியாசம் பார்த்து வாங்கணும். செவுல பாருங்க, நல்லா பொட்டி செவுலா இருக்கும், அப்படியே மின்னுங்குங்க. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு பாருங்க செவுலு.
மீனையெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ நல்லா உப்பு போட்டாச்சு. நல்லா உரசி கழுவி எடுத்துக்கிருவோங்க. எடுத்துட்டு போய் புளியை கரைச்சிக்கிருவோம். இருக்குது, அப்படியே உரசி கழுவிடுவோம். இருக்குது பாருங்க, இப்படி கருப்பாக இதை எடுத்துடணும். நம்ம இப்படி எடுத்தோம்னா வந்துருங்க.
புளி ஊற்றி அவிக்கிறனால நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. வெந்தயத்தை சேர்த்துக்கிருவோம், பொரியட்டும் நல்லா. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ வத்தல் சேர்த்துக்கிருவோம் உரப்புக்கு. இப்போ கரைச்ச புளியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இது கொதிச்சு வரையும் பூண்டையும் மீனையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ அப்படியே மூடி வச்சிருவோம். இப்போ புளி நல்லா கொதிச்சுட்டு பாருங்க. இப்போ சேர்த்துக்கிருவோம் மீனை. நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டாலும் சரி சேர்க்கட்டாலும் சரி, நான் சேர்க்கலை, நீங்கள் சேர்த்துக்கண்டாலும் சேர்த்துக்கோங்க.
அந்த புளியோட அந்த மீன் வெந்து வரணுங்க. நல்லா வெந்து வரையும் நம்ம இறக்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாலை மீன் கிடச்சிச்சுன்னா இப்படி புளியை ஊற்றி இப்படி தாளித்து புளியை ஊற்றி அவிச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா புளி ஊற்றி நல்லா பால் போல் உள்ள பாலை மீனை நல்லா அவிச்சாச்சு. இப்போ சோத்துக்கு ஊற்றி நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மழைக்கு கடுஞ்சாயா சாப்பிட்டுட்டு கடுஞ்சாயா குடிக்க. பாருங்க, புளி ஊற்றி அவிச்சிட்டோம். நானும் என் மருமகளும் தான் சாப்பிட போகிறோம். இப்போ சாப்பிட்டுட்டு அவங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஒரே ஒரு மீன் மட்டும் வைங்க.
ஆ, ஒரே ஒரு மீன் தாத்தா வச்சிருக்கு. நம்ம மண்டையை சாப்பிடுவோம். மண்டையில் தான் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். பாருங்க, சுட சுட மீன் பாலை மீன் வந்து புளி ஊற்றி அவிச்சிருக்கிறோம். வாசமே தூக்குது, அருமையாக இருக்குதுங்க புளி ஊற்றி அவிக்கையும். மீனை பாருங்க எப்படி வெந்திருக்குதுன்னு, சூப்பராக இருக்குதுங்க சாப்பாடு. செம்ம டேஸ்ட்டு, ருசி. இதே மாதிரி நீங்களும் புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பாருங்க, மழையும் பேஞ்சுக்கிட்டே இருக்கு. மழைக்கு நல்லா சுட சுட பாலை மீன் அவியல் வச்சு சாப்பிட்றோம் புளி ஊற்றிய. சரியான டேஸ்ட்டுங்க. பாப்பாவும் கேட்டாங்க, எத்த புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட்றோம் சூப்பராக இருக்கும் இந்த மழைக்கு அப்படின்னு சொல்லிட்டு புளியை ஊற்றி அவிச்சிட்டோம். சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாப்பாவும் நாங்களும். அவங்க சொல்லுவாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு.
எங்கள் அத்தை இன்னைக்கு பாலை மீன் அவியல் வச்சுருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
செம்ம ருசிங்க மீன், சரியான டேஸ்ட்டு. சாப்பிட சாப்பிட அந்த மீனை சாப்பிடணும்னு தான் தோணும். நல்லா புளிக்கு அதுக்கும் நல்லா வத்தல்லாம் போட்டு நல்லா வெந்தயம்லாம் போட்டு தாளிச்சு அந்த மணத்துலையே சோறு நம்மளை இழுத்துரு, மீனே நம்மளை சாப்பிட வச்சிருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க பாலை மீன்.
எங்களுக்கெல்லாம் இப்படி பாலை மீன் எந்த மீன் கிடச்சாலும் சரி எங்கள் வலையில் நாங்கள் இப்படி தான் மழையாக இருந்தாலும் சரி காற்றா இருந்தாலும் சரி எதை இருந்தாலும் ஒன்று சமைச்சு சாப்பிட்ருவோங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும் அந்த மழையோட மீன்கள்லாம் சாப்பிடும்போது. அந்த குழம்பு வச்சு அந்த மணத்துக்கும் இதுக்கும் அந்த அடிக்கிற மழைக்கும் அந்த குழம்பு அந்த மீனோட வாசத்துக்கும் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏண்டா ருசியை பார்த்த பூனை விடாதுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே சரியான டேஸ்டாக இருக்குங்க ருசியா மீன். அதனால எங்கள் தம்பி வாழை மீன் கிடச்சா நாங்கள் சொல்லிடுவோம் வீட்டில், வாழை மீன் கிடச்சிச்சுன்னா வலையில கொண்டு வந்துரு தம்பி, நம்மளுக்கு குழம்புக்கோ ஏதோ அவிச்சு கூட சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. அதோட எங்கள் தம்பி இன்னைக்கு கொண்டு வந்து எக்கா வைக்கா அப்படின்னு சொன்னால் புளி ஊற்றி அவிச்சு வை சூப்பராக இருக்குன்னு. அது மாதிரி அவிச்சு சாப்பிட்டோம். அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. நானும் எங்கள் பாப்பாவும் தான் இருக்கிறோம். அதனால ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். பானு சிஸ்டர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, அவங்கெல்லாம் பையா சாப்பிடுவாங்க.
நாங்கள் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சாப்பிடுவோம் எல்லோரும் நாங்கள்.
மீன் கிடச்சிச்சுண்டா சந்தோஷமா மழையோட சமைச்சு சாப்பிடுங்க குடும்பத்தோட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.